இங்கே ஆடோ மயில் மீது ஏறி ஓடிவா.
பாலசரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் கூடிக்கொள்ளம்மா.
வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா.
ஏ அம்மா வந்து கூடிக்கொள்ளம்மா.
தாயே வந்து குடிகொள்ளம்மா.
காலை மாலை உன்னை தொழுவேன் அம்மா. கதைக்கு வந்து துணையாக நில்லம்மா.
சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா.
அம்மா குடிகொள்ளம்மா.
காலை மாலை உனை பணிவேனம்மா. என் கதைக்கு துணையாக வந்து நில்லம்மா.
உனோர உன் புகழை உகந்தடியே பாடும்
உகந்தடியே பாடுவதற்கு
சீருடனே நீ எனக்கு துணையம்மா. சிந்தைதனில் வந்து கூடி கொள்ளம்மா. சிந்தைதனில் வில்லிசை சொந்தமாக சொல்லி தந்த,
சொந்தமாக சொல்லி தந்த,
வில்லிசை சொல்லி தந்த
எனக்கு வில்லி இசை சொல்லி தந்த
சுயம்பு தங்க புலவர் பாதம் போற்றுவே. சிறியவன் நான் மனமுருக வாழ்த்துவே.
சிங்கதிருவில்லி இசை சொந்தமாக சொல்லி தந்த
வில்லிசை சொல்லி தந்த
கணேசன் புலவர் பாதம் போற்றுவே. நான் மனமுருக வாழ்த்துவே.
வாழ்த்தினேன் என் குருவை போற்றினே சபைதனிலே.
போற்றினே சபைதனிலே.
வணங்கினேன் வில்லிசை பாடவே. வந்திருக்கும் சபையோரை வணங்கினேன்.
பேரன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கீழசங்கரன்குழி ஊரை சார்ந்த குமரி புகழ் ஸ்ரீ Latha villisai குழுவின் சார்பாக எங்கள் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கோவில் விளை அருள்மிகு முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் கொடைவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நல்லதொரு தருணத்தில்
அம்மா, சார்ந்த சார்பாக சரி,
தருணத்தில்
எங்களுக்கு பாடுவதற்கு அருள் பாலித்த முத்தாரம்மையுடைய பாதத்தை பணிந்து
பணிந்து
பொற்பாதத்தை பணிந்து
சின்னம் சிறியவர்களாகிய நாங்கள் இப்போது உங்கள் முன்பதாக ஐயன் சாஸ்தா பிறந்த கதையினை பாட வேண்டும் என்று இருக்கின்றோம். பாடக்கூடிய பாடலில் சொல் குற்றம் இருக்கலாம்,
பொருள் குற்றம் இருக்கலாம்,
தாளமேள குற்றங்கள் இருக்கலாம், எவ்வித குற்றங்கள் இருந்தாலும் தாங்கள் மதலை மொழியை மதித்து ஆக்கம் ஊக்கமும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு குருவாய் விளங்கும் திருமதி சுயம்பு தங்கம் அவர்கள் பொற்பாதம் அணிந்து
ராக குற்றங்கள் இருக்கலாம்.
பணிந்து
கலை மாமணி எஸ் சரஸ்வதி அவர்கள் ஆசையுடன் கதையை இதோ ஆரம்பிக்கின்றேன்.
ஆமா
ஹரிகரன் புதல்வனானே ஆதி கொண்ட என் பேரில் உரியதோர் தமிழினாலே உகந்து நான் கதையாய் கூற திரிபுரம் எரித்தோன் மைந்தன் செந்திலான் தனக்கு மூத்தோ கரிமுகே மானத்துந்தி கணபதி காப்புதாமே.
அப்படி
கரிமுக மானத்துந்தி கணபதி காப்புதாமே. மெய்யும் தவத்தால் நின்றரக்கன் விரலால் தூண்டவரம் வாங்கி செய்ய சிவனார் தனிமருட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல தைதல் வடிவாய் பெண்வேடம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்து ஐயன் சாஸ்தா பிறந்த கதைவாழ ஆனை முகவல் காப்புதாமே. தானாகிய பொன்னுத்தானாய் கைலாசத்தில்
தானாகிய பொன்னும்
கைலாசத்தில்
சந்திர சூரியன் தானவர் வானவர் சந்திர சூரியன் நந்தி நாரதர் நலமிடப்பிடி சோழ தக்க சிவனார் தக்க சிவனார் வீற்றிருந்தார்.
தானவர் வானவர் தானவர் வானவர் நலமுடன் சூழ சிவனாரும்
தானாகிய பொன்னோ தானாகிய பொன்னோ கைலாசத்தில்
கைலாசத்தில்
சந்திர சூரிய தாரவர் வானவர் கந்தீர் நாரதன் அகமுடனை சத்திய சீவனாரும் வீற்றிருந்தார்.
சோழ
ஆனை முகனோ ஆனை முகனோ அது முகனோ
உடனே உடனே
அருமுகனோ
அழகுள்ள கலை முனி அழகுள்ள கலை முனி தவம் ஆனந்தமாகவே மங்களம் பாடி அன்றே வர்ணன் நரசிருப்பா.
தவமுனியோர்களும் தவமுனியோர்களும் மங்களம் பாடிட குருவாய்.
ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சிவபெருமான் கைலேந்தி என்னும் பர்வதத்தில் வீற்றிருக்க 33 கோடி தேவர்கள், சங்கத்தார் சமயத்தார், இந்திரர் இறையவர் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கின்றார்கள் தங்கவெள்ளி கைலாச மலையில்.
சிவபெருமான் வீற்றிருக்க 48,000 மகிழ்ச்சிகள் தாரவர்கள் வானவர்கள் கிண்ணதர் கெம்புருவர் அப்படி
அம்மையப்பர் தெய்வமாக
சரி.
தெய்வமாக
சக்தியும் சிவனும் கைலாச மலையிலே காட்சியளிக்கின்றார்கள்.
அழகாக கொலுவிருக்கின்றார்கள்.
அப்படி இருக்கக்கூடிய கைலாச மலையில் பகவானுடைய மூத்த மகனாகிய விநாயக பெருமான், மூத்த மகனான
கைலாசமலையிலே என்னமா செய்கின்றார்கள்?
யானை மோகல் யானை மோகல்
யானை மூத்த மகனான யானை
மூத்த மகனான யானை முகல்,
முன்பில் கற்பூர ஏந்தி முன்பில் கற்பூர ஏந்தி
நிற்க நிற்க
மூத்த மகனான யானை முகல், மூத்த மகனான யானை முகல்,
மூத்த மகனான
யானை மோகல்
முன்பில் கற்பூரை ஏந்தி நிற்க, முன்பில் கற்பூரை ஏந்தி நிற்க,
நிற்க
இளைய மகனான வடிவேலன் பாரிஜாத மலர் தூவிருக்க மலையை தூக்கி கடல் கடைந்த மாலி ஒரு புறம் தொழுது நிற்க ஏனைய ராஜாக்கள் முன்பதிலே, ஏனைய ராஜாக்கள் முன்பதிலே
முன்பதிலே
ராஜாக்கள் உண்டதிலே.
கிருபை கட்டிலையும் கூறி நிற்க, கிருபை கட்டிலையும் கூறி நிற்க. அப்படி போடு. அப்படி பகவானுடைய மூத்த மகனாகிய விநாயக பெருமான் பகவானுக்கு கற்பூர தீபத்தை காண்பித்த வண்ணமாகவே இருக்கிறார்.
அப்படி இளைய மகனாகிய செந்தில் வடிவேலன் பாரிஜாத மலரை கொண்டு வந்து அப்படி பாத பூஜைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய கைலேங்கிரி மலையிலே 33 கோடி தேவர்கள், 48,000 மகிழ்ச்சிகள், சங்கத்தார், சமயத்தார், தானவர்கள், வானவர்கள் எல்லோரும் இறைவனை அப்படி போற்றி வணங்கி அப்படி நிற்கக்கூடிய வேளையில் அந்த நேரத்திலே என்னமாகிறது?
அதாவது தெய்வலோகம் என்று சொன்னால், பூலோகம் என்று சொன்னால், இதற்கு அப்பால் ஒரு உலகம் இருக்கிறது, அதுதான் பாதாள உலகம்.
தேவர்கள் இருப்பார்கள், நம்மை போலுள்ள மனிதர்கள் இருப்பார்கள். அங்கே யாரும் வாழ்ந்து வருகின்றார்கள்.
மூர்க்க குணம் படைத்த அசுரர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஏன் இவர்களை மூர்க்க குணம் படைத்தவர்கள் என்று சொல்கிறார்கள்?
சொல் புத்தி கிடையாது, தானா சிந்திக்கக்கூடிய புத்தி கிடையாது.
அதனால் இவர்களை அசுரர்கள் என்று சொல்கிறார்கள்.
ஆமா.
தேவர்கள் மீது அசுரர்கள் பொறாமை கொண்டார்கள்.
எதற்காக பொறாமை கொண்டார்கள்?
அதாவது இந்த தேவர்கள் இருக்கிறார்களே, நரை திரை பிணி மூப்பு சாக்காலம் அணுகாமல் வாழ்ந்து வருகின்றார்கள் தேவர்கள்.
ஆ சரி. ஆமா.
அப்படி
ஆனால் இந்த அசுரர்களோ செத்தும் பிழைத்துமாகவே வாழ்ந்து வருகின்றார்கள்.
அப்படி
நினைக்கின்றார்கள் அசுரர்கள், தேவர்களை போன்று சாக்காலம் இல்லாமல் சிரஞ்சீவியாக வாழ வேண்டுமானால் இந்த தெய்வ ரகசியத்தை பகவானிடத்திலே கேட்க வேண்டும்.
என்ன வாழ வேண்டுமானால்
இறைவனிடத்தில் சென்று கேட்க வேண்டும் என்று இந்த அசுரர்கள் எல்லோரும் எங்கும் வருகின்றார்கள்.
ஆண்டவன் இருக்கும் ஆதி கைலாசம் வருகின்றார்கள்.
சரி.
ஆதி கைலாச மலையில் வந்து ஆண்டவனை அடிவணங்கி என்ன கேட்கின்றார்கள்?
பகவானே, நாங்களெல்லாம் அசுர பிள்ளைகள், இந்த தேவர்களை போன்று நரை திரை மூப்பு பிணியணுகாமலே நாங்கள் வாழ்வதற்கு
சரி, போன்று நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உந்தன் திருவருளாலே, நாதனை உந்தன்.
ஆமாம்மா.